மாணவர்களே வணக்கம்ப்பா. பருவம் மூன்று பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் உள்ள பதினொன்றாவது சமயம் இன்று பார்ப்போம். ஒரு செவ்வக வடிவிலான புகைப்படம் ஒன்றின் பரப்பளவு எண்ணூற்று இருபது சதுர சென்டிமீட்டர் மற்றும் அகலம் இருபது சென்டிமீட்டர் எனில் அதன் நீளம் என்ன, மேலும் அதனுடைய சுற்றளவை காண்க. நமக்கு இங்கே பரப்பளவு அகலம் கொடுத்துருக்காங்கப்பா. இதில் நீளம் கண்டுபிடிச்சி சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சரியாப்பா? இது நம்ம ஏற்கனவே பாக்ஸில் செஞ்சோம், அதே மெத்தட் தான். இங்கே என்ன ஒரு வகையை எழுதி கொடுத்துருக்காங்க, ஒரு செவ்வக வடிவம் புகைப்படம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் இதை செவ்வகத்தின் பரப்பளவு அப்படின்ட்டு எப் எழுதலாம். இப்போப்பா இதில் செவ்வகத்தின் பரப்பளவு நம்ம கொடுத்ததுல செவ்வகத்தின் பரப்பளவு கேபிட்டல் ஏ சீக்வல் டு நமக்கு என்ன அளவு வந்துச்சு, எண்ணூற்று இருபது சதுர சென்டிமீட்டர். சரிப்பா, இப்போ நமக்கு இங்கே என்ன கொடுத்துட்டாங்க, நீளம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, நீளம் வந்து நாம் கண்டுபிடிக்கணும். அகலம் அகலம் சீக்வல் டு இருபது சென்டிமீட்டர். சரியாம்மா? இப்போ செவ்வகத்தின் பரப்பளவு நமக்கு என்ன ஃபார்முலா? செவ்வகத்தின் பரப்பளவு எல் பெருக்கல் பி, நீளம் பெருக்கல் அகலம் சீக்வல் டு எண்ணூற்று இருபது. இதில் நீளம் நமக்கு இல்லை, அதனால் எல் அப்படியே வச்சுக்கலாம். அகலம் எவ்வளவு? அகலம் இருபது சீக்வல் டு எண்ணூற்றி இருபது. அப்போ நான் எல் சீக்வல் டு எண்ணூற்று இருபது பை இருபது. இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம் மேடம். அப்போ ரெண்டாவது எப்படி ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு. சரியாப்பா? அப்போனா நமக்கு நீளம் எல் எவ்வளோ கிடைச்சிருச்சு? எல் சீக்வல் டு நாற்பத்தி ஒரு சென்டி மீட்டர் கண்டுபிடிச்சிட்டோம். இதை வச்சு நமக்கு அடுத்து என்ன சொன்னாங்க? சுற்றளவு கண்டுபிடிக்க சொன்னாங்க. சுற்றளவு எதனுடைய சுற்றளவு? செவ்வகத்தின் சுற்றளவு. செவ்வகத்தின் சுற்றளவு பி சீக்வல் டு என்ன வரும்? இரண்டு பிராக்கெட் இல்லைன்னா பெருக்கல் அப்படின்னு சொல்லி இரண்டு பெருக்கல் எல் பிளஸ் பி. இரண்டு பெருக்கல் எல்ங்கிறது நமக்கு என்ன இப்போ கண்டுபிடிச்சது நாற்பத்தி ஒன்று ப்ளஸ் பி நமக்கு என்ன இருக்கு இப்போ? பி நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அகலம் பி சீக்வல் டு நூ இருபது, அகலம் பி சீக்வல் டு இருபது. இப்போ இரண்டு பெருக்கல், இப்போ ப்ராக்கெட்குள்ளே இதை கூட்டுக்கம்மா, நாற்பத்தி ஒன்று இருபதையும் கூட்டினா என்ன வருது நமக்கு? நாற்பத்தி ஒன்று இருபதையும் கூட்டினா ஒன்று, நாலு ரெண்டையும் கூட்டினா ஆறு, அறுபத்தி ஒன்று. இப்போ அறுபத்தொன்று ரெண்டையும் பெருக்குவோம். அறுபத்தொன்று ரெண்டையும் நம்ம பெருக்கணும்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு. அப்படின்னா ஆன்சர் நமக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். சரியாப்பா? பரப்பளவு கொடுத்துருந்தாங்க, அந்த பரப்பளவுக்கான ஃபார்முலா போட்டு இதை செஞ்சு எல் கண்டுபிடிச்சோம். இப்போ எல்லை வச்சு அகலத்தையும் வைத்து சுற்றளவு கண்டுபிடிச்சாச்சு.
அடுத்த சம்மா. அடுத்து பன்னிரெண்டாம் சம்பா. ஒரு சதுர வடிவ பூங்காவின் சுற்றளவு நாற்பது மீட்டர் எனில் பூங்காவின் ஒரு பக்க அளவு என்ன? சரியாப்பா. மேலும் பூங்காவின் பரப்பளவை காண்க. இப்போ சதுரம் சொல்லிட்டா அனைத்து பக்கம் நமக்கு சமம். சரியாடா? இதில் நமக்கு சுற்றளவு கொடுத்துட்டாங்க. சரியா? அதில் ஒரு பக்க அளவு கேட்டிருக்காங்க. அப்போ நான் பக்க அளவு கண்டுபிடிச்சி நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் கொடுத்தது எழுதிக்கலாம்டா. சதுர வடிவ பூங்காவின் சுற்றளவு சீக்குவல் டு நாற்பது மீட்டர். இப்போ சதுரம் நமக்கு இதுதான் தேவை, சதுரத்தின் சுற்றளவு. சரியா? சதுரத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன பார்த்தோம்னா நான்கு பெருக்கல் பக்கம், இல்லைன்னா ஃபோர் எஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்போனா நான்கு பெருக்கல் பக்கம் சீக்குவல் டு நாற்பது, பக்கம் சீக்குவல் டு இந்த நாற்பது அப்படியே போட்டு இங்கே பெருக்கல் நான்கு இருக்குதுங்கிட்ட என்ன வரப்போகுது? நமக்கு வகுத்தல் நான்கா வரப்போகுது. அப்போ நான் ஓர் நான்கு நான்கு ஓர் நான்கு நான்கு ஒரு ஜீரோக்கு ஜீரோ. அப்போ நான் அடித்து நமக்கு என்ன கிடைக்குது? பத்து மீட்டர். இது ஒரு பக்க அளவு பத்து மீட்டர். அதுக்கடுத்து நம்மளை கண்டுபிடிக்க சொன்னது சுற்றளவு. எதனுடைய சுற்றளவு? சதுரத்தின் சுற்றளவு. சரிடா, சதுரத்தின் பரப்பளவு நமக்கு சுற்றளவு கொடுத்துட்டாங்கடா. இப்போ கண்டுபிடிக்க சொன்னது பரப்பளவு. சதுரத்தின் பரப்பளவு சீக்குவல் டு பக்கம் பெருக்கல் பக்கம், இல்லைன்னா எஸ் பெருக்கல் எஸ். பக்கம் தான் நம்ம எஸ் எடுத்துக்கோம். சைடு பை சைடு பெருக்கல் சைடு. எஸ்ங்கிறது எவ்வளவு? பத்து. அப்படின்னா பத்து பெருக்கல் பத்து, பைத் பைத்தா நூறு, நூறு சதுர மீட்டர். சரிடாப்பா, thank you.